நேற்று இந்தியா முழுவதும் மற்றும் முதல் முறையாக வெளிநாடுகளிலும் நீட் தேர்வு நடைபெற்றது இந்த தேர்வை லட்சக்கணக்கான மாணவ மாணவிகள் எழுதினர் தூத்துக்குடியில் அழகர் பள்ளியில் சுமார் எழுநூற்று அறுபத்து எட்டு மாணவ மாணவிகள் நீட் தேர்வு எழுதினர் இந்த நீட் தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகள் பலருக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் முற்றிலுமாக இருநூறு கேள்விகளும் மற்ற நீட் தேர்வு மையங்களில் வழங்கப்பட்ட வினாக்களில் இருந்து மாறுபட்டுள்ளது மேலும் மற்ற மையங்களில் வினாத்தாள்களின் எண்ணிக்கை இருபத்தெட்டாகவும் தூத்துக்குடி அழகர் பள்ளியில் வழங்கப்பட்ட நீட் தேர்வு வினாத்தாள்களின் எண்ணிக்கை முப்பத்தி இரண்டாகவும் இருந்துள்ளது இந்த வினாத்தாள்கள் மற்ற மையங்களில் வழங்கப்பட்ட சரியான வினா தாள்களுக்கு தேசிய தேர்வு முகமை சார்பில் கியூ ஆகிய கோடும் தவறாக வழங்கப்பட்ட வினா தாள்களுக்கு ஆகிய கோடுகளும் வழங்கப்பட்டுள்ளது இது தேர்வு எழுதிய மாணவ மாணவியர் மற்றும் பெற்றோருக்கு வினாத்தாள்களை அதன் விடை குறித்து போது அழகர் பள்ளியில் நீட் தேர்வு எழுதிய மாணவ மாணவிகளுக்கு வழங்கப்பட்ட வினாத்தாள் தவறான வினாத்தாளாக வழங்கப்பட்டிருப்பது தெரியவந்தது இதனைத் தொடர்ந்து மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர்கள் அதிர்ச்சி மற்றும் குழப்பமடைந்தனர் இதனையடுத்து பாதிக்கப்பட்ட மாணவ மாணவிகள் மற்றும் பெற்றோர் இதற்கு மத்திய மாநில அரசுகள் மற்றும் தேசிய தேர்வு முகமை ஆகியவை உடனடியாக நடவடிக்கை எடுத்து உரிய தீர்வு காண வேண்டும் தாங்கள் எழுதிய வினாத்தாள்களுக்கும் உரிய மதிப்பெண் வழங்கி ரேங்க் பட்டியல் மற்றும் கவுன்சிலிங் தங்களுக்கு தனியாக நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மாணவ மாணவிகள் பெற்றோர்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர் தூத்துக்குடியில் நீட் தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய மாணவர்களுக்கு தவறான வினாத்தாள் வழங்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி உள்ளது நாங்கள் நேற்று வந்து நீட் எக்ஸாம் வந்து அலகர் பப்ளிக் ஸ்கூலில் வந்து எழுதினோம் தூத்துக்குடியிலே மொத்தம் மூணு சென்டர் இருந்துச்சு எங்களுக்கு அழகரில் போட்டிருந்தாங்க அதுக்கப்புறம் நாங்கள் நார்மலாக எல்லார் மாதிரியும் எழுதிட்டு வந்துட்டோம் ஈவினிங் வந்து ஆன்சர் செக் பண்ணலாம் ஆன்சர் கி அப்படின்னு போய் பார்க்குறப்போ அது வந்து கியூஆர் எஸ்டி அப்படிங்கிற ஒரு நாலு டைப் தான் போட்டிருந்தாங்க சரி அப்படின்னு சொல்லி இன்னும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிட்டு அப்படியே பார்த்தா நாங்கள் பார்க்குறோம் கடைசியில் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ ஒரிஜினல் கொஸ்டின் பேப்பர் பார்க்குறப்போ எங்களுக்கு வந்ததும் அதுவும் கம்ப்ளீட்டாக வேற அதாவது யூஸ்வலாக நம்பர் ஷஃபுல்லாக இருக்கும் ஃபர்ஸ்ட் ஒன் வந்து செகண்டாக இருக்கலாம் அந்த மாதிரி நம்பர் ஷஃபுல்லாக இருக்கும் ஆனால் வந்து கொஸ்டினே டிஃப்ரெண்ட் அதாவது அந்த அந்த ஒரிஜினல் டைப்பில் இருக்கிற இரநூறு கொஸ்டின்ல ஒரு கொஸ்டின் கூடமே எங்களுக்கு வரல எங்களுக்கு வந்து எம்என் ஓபி இந்த நாலு டைப்பில் வந்திருந்துது ஏதாவது ஒரு கொஸ்டினாக தான் அப்படி சேமாக இருக்கணும் ஷஃபுல்லாக இருக்கலாம் ஓகே கம்ப்ளீட்டாக வேற இன்னொன்னு அந்த கொஸ்டின் எழுதினவங்க அது கொஞ்சம் ஈஸியா இருக்கு அப்படின்னு சொல்கிறப்போ நான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கு நாங்களும் கஷ்டப்பட்டு படிச்சிருக்கோம் எங்களுக்கு இது மட்டும் எப்படி அது எப்படி ரெண்டு கொஸ்டின் பேப்பர் வந்து ஒரு நேஷ்னல் எக்ஸாம்ல வைக்கிறாங்கன்னா எல்லாம் ஒரே மாதிரி கொஸ்டின் இருக்கணும் ஷஃபிலாக இருக்கிறது ஓகே ஆனா வந்து கம்ப்ளீட்டா வேற ஒரு கொஸ்டின் கூட சேம் இல்லைன்னா அது எப்படி இல்லைன்னா தனித்தனியா ரெண்டு கட் ஆஃப் வச்சு ரெண்டு இதாக ரேங்க் போட்டு அந்த மாதிரி சீட் ஃபில்லிங் நடக்கணும் ஏதோ ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் இருக்கணும் எதுவுமே அவங்க சொல்லலை அதே மாதிரி நாங்க வேற நிறைய உங்கள்கிட்ட விசாரிச்சோம் எங்க சென்டர்லயுமே கரெக்டான கொஸ்டின் வந்தவங்க இருக்காங்க வேற நிறைய சென்டர்ல வேற நிறைய பேர்கிட்ட விசாரிச்சப்போ அவங்களுக்கு கரெக்டான கொஸ்டின் தான் வந்திருக்கு அதே மாதிரி இல்ல வெளிநாட்டுல தெரிஞ்சவங்க எழுதணும் அவங்க கிட்ட கேக்குறப்போ அவங்களும் கரெக்டான கொஸ்டின் வந்திருக்குன்னு தான் சொன்னாங்க அது எப்படி இந்த மாதிரி மாத்திருக்காங்க அப்படின்னு ஏதாவது ஒரு ப்ராப்பரான ஒரு ரெஸ்பான்ஸ் ஆன்சர் கி ரிலீசிங்கோ இல்ல இந்த மாதிரி கட் ஆஃப் வந்து இதுல கன்செஷன் இருக்கும் அந்த மாதிரி எதா ஒன்னு சொன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா சொன்னா நல்லா இருக்கும் நேற்று நீட் எக்ஸாம் நடந்துச்சு அழகர் ஸ்கூலில் அதில் என் பையனும் நிறைய பிள்ளைங்க எல்லாமே எழுதுனாங்க எழுதிட்டு வீட்டுக்கு வந்து கொஸ்டின் ஆன்சர் செக் பண்ணும்போது கொஸ்டின் வந்து சீக்கி செக் பண்ணும்போது உள்ள ஆன்சர் வந்து இல்லை அப்படி ஏன் ஆன்சர் வெளியே வரலன்னு பார்க்கும்போது ஆனால் கொஸ்டின் வந்து ரெண்டு கொஸ்டின்லாம் வெளியிட்ருக்காங்க இது வந்து கவர்மெண்ட் நடக்கிற வந்து ஒரே ஒரே கொஷின் ஆன்சர் தான் வெளியிடணும் ஒரே எக்ஸாம் தான் ஒரே கொஸ்டின் ஆன்சர் தான் ஆனால் ரெண்டு கொஷின் வந்து எப்படி வந்துச்சு இதுக்கு வந்து எங்களுக்கு சொல்யூஷன் வேணும் கவர்மெண்ட் வந்து இது வந்து கொஞ்சம் கேர்ஃபுல்லாகவே இருந்தா இருந்திருக்காங்களோ அப்படின்னு எங்களுக்கு டவுட்டா இருக்குது இது வந்து இப்போ எக்ஸாம் சொல்லும்போது பப்ளிக் எக்ஸாம் அதில் வந்து அவங்க கொஞ்சம் கவனமாக இருந்திருக்கணும் ரெண்டு கொஸ்டின் வந்தனால எங்களுக்கு வந்து ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது அதில் உள்ள கீ ஆன்சரும் எங்களுக்கு வெளியிடலை ஒரு கொஸ்டின் பேப்பருக்கு கீ வெளி வெளியிட்ருக்காங்க ஒண்ணுக்கு வந்து கீ வெளியிடலை அது எங்களுக்கு கீ வெளியிடணும் இது வந்து மத்திய மாநில அரசு வந்து இதுல வந்து உடனடியாவது எங்களுக்கு நடவடிக்கை எடுக்கணும் எங்களுக்கு இதில்னால ரொம்ப மன உளைச்சலாக இருக்குது பிள்ளைங்கள கஷ்டப்பட்டு நாங்கள் படிக்க வைக்கிறோம் அது வந்து மத்திய மாநிலத்துக்கு கொஞ்சம் கவனக்குறைவாக இருந்தனால எங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது உடனடியாக எங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கணும் இதுக்கு கீ ஆன்சர் கொடுக்கணும் நீங்கள் என்ன செய்வீங்களோ யார் செய்வீங்களோ தெரியாது எங்களுக்கு உடனடியாக நடவடிக்கை எடுத்து தரும்படி தாழ்முறைன்னு கேட்டுக்கொள்கிறேன் லைலா பெல்சி